மார்கழி ஐந்தாம் நாள் ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையிலிருந்து பாசுரம் 5. மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை, மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை, தூய பெரு நீர் யமுனை துறைவனை, ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவானின்றனவும் தீயினில் தூசாகும் சேப்பேலோர் எம்பாவாய். ஐந்தாம் பாசுரத்தின் பொருள் பார்ப்போமா? மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை, மாயங்கள் செய்பவன் வடமதுரை வடமதுராவின் மைந்தன், அங்கு வடமதுராவில் தோன்றியவன், தூய பெருநீர் யமுனை துறைவனை, தூய்மையான நீரை கொண்ட யமுனையின் படித்துறையில் இருப்பவனாம். ஆயர் குலத்தில் தோன்றும் அணி விளக்காய், ஆயர்பாடி குலத்தில் விளக்காய் தோன்றியவனும், தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தாய்க்கு பெருமை சேர்த்த தாமோதரனை, தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது, தூய மனதோடு வந்து நாம் மலர்களை தூவி தொழுது, வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க, வாயினால் பாட்டு பாடிக்கொண்டு மனதினால் சிந்திக்க, மனதில் அவனை சிந்தனை செய்து, போய பிழையும் இதுவரை செய்த பாவங்கள் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும், தீயினிலிட்ட பஞ்சு போல உருதறியாமல் போய்விடும் செப்பேலோர் எம்பாவாய். அதனால் அவனை நினைத்து பாடுங்கள் என்று எழுதியிருக்கிறார். கண்ணனை துதிப்போம், கண்ணனை பாடுவோம், பக்தி செய்வோம், முக்தி பெறுவோம். நன்றி, வணக்கம்.